தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த காலனியை க நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். எழுபதுலேருந்து குடிசை வீடு, ஓட்டு வீடுதே. இப்போ தான் ஒரு சிலர் வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க. அது லெட்டின் பாத்ரூம் ஒரு சிலர் தான் கட்டியிருக்காங்க, எல்லாரும் கட்டலை. பூரா காட்டுக்குள்ளே போய் இருந்தால் பூரா கல்லை கொண்டு எறிகிறாங்க, மண்ணை கொண்டு எறிகிறாங்க, சாதி கலகம் உருவாகுது. இதை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சாச்சு, ஆர்டிஓவுக்கு ஒப்படைச்சாச்சு, கமிஷனருக்கு எல்லாருக்குமே நாங்கள் பேட்டி கொடுத்துட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாத வாராக, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. அப்போ இதுக்கு எங்களுக்கு என்ன முடிவு? இன்னி வார எலெக்ஷனுக்குள்ளே எங்களுக்கு இந்த க லெட்டின் பாத்ரூமும் எங்களுக்கு கட்டாயம் கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுக்கலன்னா நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம். அந்த நடவடிக்கை எடுக்கும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல முடிவாக சொல்லணும். கருக்கட்டான்பட்டி காலனி மக்கள் எல்லாருமே தான் கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பம் இருக்கும். ஐநூறு கார ட்ரெஸ்ல கொண்டு மண்ணை கொண்டு எரிஞ்சு அன்னைக்கு போலீஸுக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து அன்னைக்கு சரி பண்ணி, சரிம்மா அந்த வட்டம் ஒரு தடவை பொ- பொறுத்துக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுக்குறோம்னு அவங்க சொன்னதுனால நாங்களும் கவர்மெண்ட்டுக்கு பயந்து செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கோம்.
இடமில்ல இடமில்லன்றாங்க. பெரம்போக்குல வீடு கட்டுறாங்க, அவ்வளோ இருக்கு விடுறாங்க.
எஸ்சி மக்கள்ன்றதுனால பாரா நீங்கள் போட்டுறாதீங்க. அடிதடியான ஆளு, பெரிய பெரிய ஆளுகளுக்கு நீங்கள் செய்யறது மாதிரி நினைக்காதீங்க. எஸ்சி மக்களுக்கு முதல்ல செய்யறதுக்கு வழி கொடுத்தா தான் நாங்கள் இருக்கிறோம். கிட்டத்தட்ட நானூறு வீடுல ஒரு வீட்டுக்கு பத்து ஓட்டுன்னு வச்சாலும் கூட என்னன்னு கணக்கு பண்ணிக்கோங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்டது கருகட்டான்பட்டி. இப்பகுதியில் பட்டியலின மக்கள் அதிகம் வசிக்கின்றனர். கருக்கட்டான்பட்டி காலனி பகுதி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் உருவானது. இந்த காலனியில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தொள்ளாயிரம்க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த காலனியில் பெண்கள் அதிகளவு சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வசித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த காலனி உருவானது முதல் கடந்த ஐம்பத்தைந்து வருடங்களாக பொது கழிப்பறை வசதி செய்து தரவில்லை என கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் குடிசை வீடுகளாயிருந்தவை தற்போது கான்கிரீட் வீடுகளாக மாறினாலும் ஒரு சில வீடுகளைத் தவிர பெரும்பாலான வீடுகளில் கழிப்பறை வசதி இல்லை. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் மதுரை ஆட்சியர், உசிலம்பட்டி கோட்டாட்சியர், தாசில்தார் மற்றும் அரசு அதிகாரிகள் என பலரிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த பதிலும் இல்லை. மேலும் கழிப்பறை வசதி இல்லாததால் பெண்கள் அருகிலுள்ள சீமை கருவேல மரங்கள் நிறைந்த பொதுவெளியைத்தான் கழிப்பறையாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பொதுவெளியில் அப்பகுதியில் உள்ள மது பிரியர்கள் அமர்ந்து கொண்டு பெண்களை சிறுமிகளை கேலி செய்வதும் வீடியோ எடுப்பதும் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை கல் மண்ணால் தாக்குவதும் அடிக்கடி அரங்கேறி வருகின்றது. போலீசாரிடம் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை இல்லை. வரும் தேர்தலுக்குள் பொதுக்கழிப்பறை கட்டாவிட்டால் அனைவரும் ரேஷன் கார்டு திரும்ப அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர். பட்டியலின மக்கள் என்பதால் தங்கள் பிரச்சனைகளை பெண்கள் வெளியே கூற முடியாமல் உள்ளுக்குள் வைத்து ஏங்கி தவித்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு தலையிட்டு பொது கழிப்பறை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.